Hello all, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப சூப்பராக இருக்கோம். ஸோ இன்றைக்கி வீக்கெண்ட் vlogல ஆமாம் இவளுக்கு ஒரு வேலை இல்லை, ஆகுனா வீக்கெண்ட் vlog போடுறேன்னு ஒரு வண்டியை தூக்கிட்டு கிளம்பிடுவா அப்படின்னு தானே திங்க் பண்ணுறீங்க. நமக்கும் வேறு வழி தெரியல ஆத்தா அப்படின்ற மாதிரி வீக் ஃபுல்லாக நம்ம உழைச்சாலும் வீக்கெண்டில் கொஞ்சமாவது ரிலாக்ஸ் பண்ணிக்கணும், ஸ்ட்ரெஸ்ட் அவுட் ஆகணும். ஸோ அதுக்காக நம்ம இப்படியாக வெளியே கிளம்பும் போது அதை ஒரு வீடியோவாக கேப்சர் பண்ணி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ இன்றைக்கி இது ஒரு வேலையாகவே நம்மளுக்கு மாறிடுச்சு. ஸோ நம்ம வேலையை நம்ம கரெக்டாக பண்ணிகிட்டே இருந்தோம்னா நமக்கு கிடைக்க வேண்டிய கிரெடிட்ஸ் எல்லாமே கண்டிப்பாக நம்மளை வந்து சேரும். அப்படிங்கிறனால இந்த வீக்கெண்டில் நம்ம இப்போ எங்கே போயிட்டுருக்கோம்னா எரவாஞ்சேரிக்கு போயிட்டுருக்கோம். இரவாஞ்சேரி அப்படின்னு சொன்னாலே எல்லாருக்கும் கண்ணு முன்னாடி வர்ற விஷயம் மந்தி. ஸோ நாமளும் இன்றைக்கி அந்த மந்தியை டேஸ்ட் பண்ணுறதுக்காக தான் எரவாஞ்சேரிக்கு வந்துட்டுருக்கிறோம். ஸோ ஹோட்டலை வந்து ரீச் பண்ணியாச்சு. எம்கேஹெச் மத்தாம், மத்தாம் அப்படின்னா அரபிக்கில் ஹோட்டல் அப்படின்னு அர்த்தமா. ஸோ இரவாஞ்சேரி மந்தி, இந்த ஊரே இந்த மந்தி ஹோட்டல் வந்ததுக்கப்புறம் தான் ரொம்பவே ஃபேமஸ் ஆச்சான் தமிழ்நாட்டில் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போ நம்ம என்டர் ஆகிடலாம். ஸோ இந்த ஹோட்டலோட அட்மாஸ்பியர் எப்படி இருந்தது அண்ட் மந்தியோட டேஸ்ட் எப்படி இருந்தது எல்லாமே இன்றைக்கி ஷேர் பண்ணிக்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஹோட்டலுக்குள்ளே என்டர் ஆனதுமே பேச்சுலர்ஸ் ஹால், ஃபேமிலி ஹால் அப்படின்னு தனித்தனியாக வச்சுருந்தாங்க. ஸோ பேச்சுலர்ஸ் இங்கே வந்து நிறையா வருவாங்களாம். I think இந்த ப்ரீ வெட்டிங் ட்ரீட்ஸ் அண்ட் பார்ட்டிஸ்லாம் இங்கே வந்து செலிப்ரேட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம என்டர் ஆகியிருக்கிறது ஃபேமிலி ஹால். ஃபேமிலி ஹால் இப்படி தான் இருந்தது. ஸோ கேபின் கேபினாக ஒவ்வொரு ஃபேமிலிக்கும் தனியாக வந்து ஒரு ப்ரைவசி இருக்க மாதிரி செட் பண்ணியிருக்கிறாங்க. ரொம்பவே சூப்பராக இருந்தது. இங்கே இருக்க எல்லா குட்டி குட்டி திங்ஸுமே வந்து ஒரு அராபிக் டச்சில் தான் இருந்தது. கீழே விரிச்சிருக்க கார்பெட்டில் இருந்து அவங்க அந்த கேபினுக்கு கொடுத்துருக்க டிசைன்ஸ் வரைக்கும் எல்லாமே ஒரு அராபிக் டச்சில் தான் இருக்குது. இந்த மந்தி ஹோட்டலுக்கு நீங்கள் வரணும் அப்படின்னா முந்தின நாளே வந்து ஒரு கேபின் புக் பண்ணிடணும். ஸோ அப்போ தான் இங்கே வந்து ஃபுட்டு வந்து அவைலபிள் அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே வேலை செய்கிற லேபர்ஸ் கிட்ட நாங்கள் இன்னொரு வாட்டி தெளிவாக கேட்டுட்டோம். முந்தின நாளே நீங்கள் புக் பண்ணால் மட்டும்தான் இங்கே கேபின்ஸ் அவைலபிள் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி இங்கே வந்து ப்ரேயர் ஹால் கூட ப்ரொவைட் பண்ணுறாங்க. ரொம்ப காமான ஒரு ப்ரேயர் ஹால். நீங்கள் வந்துட்டு ப்ரேயர் பண்ணுறதுக்கு அண்ட் ஆல்சோ நீங்கள் ஒழு செய்கிறதுக்கும் தனியாக இடம் இருக்குது. இவங்க வந்து இந்த மந்தி ஹோட்டலோடைய கிச்சன் வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு அலோவ் பண்ணுறாங்க. ஹோட்டல் ஃபுல்லாகவே வீடியோ எடுக்கிறதுக்கு அலோவ் பண்ணுறாங்க. அதே மாதிரி கிச்சனுமே வந்து நீங்கள் வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி அலோவ் பண்ணியிருந்தாங்க. நாங்கள் கிச்சன் ஃபுல்லாகவே வந்து வீடியோ எடுத்தோம். ஸோ இதுதான் வந்து மந்தி சிக்கன் வந்து கிரில் பண்ணுற ஏரியா. ஸோ சுட்ட கோழி மந்தி வந்து எட்நூறுரூபா வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. வெறும் சிக்கன் மந்தி அப்படின்னா செவன் ஹண்ட்ரட் சார்ஜ் பண்ணுறாங்க. மட்டன் மந்தி வந்து தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த ப்ரைஸ் லிஸ்ட்டில் எல்லாமே வந்து இருக்குது. அதே மாதிரி ரமலான் டைம்ஸில் வந்து சகர் சாப்பாடு இங்கே அவைலபிள்னு சொல்கிறாங்க. அதாவது ஈவினிங் டைம் லன்ச் டைம்லாம் வந்து இந்த ஹோட்டல் வந்து ஓப்பனில் இருக்காதான் ரமலான் டைம்ஸில். சகர் டைம் மட்டும்தான் ஓப்பனில் இருக்கும். அந்த சகர் சாப்பாடு எல்லாருக்கும் வந்து அவைலபிள்னு சொல்கிறாங்க. சகர் டைமில் இந்த மாதிரி ஸ்பெஷலான ஐட்டம்ஸ்லாம் எல்லா ஹோட்டல்ஸ்லேயும் கிடைக்காது. ஸோ இது வந்து ஒரு நல்ல அரேஞ்ச்மெண்ட் தான். இப்போ நம்மளோட மந்தி வந்து வந்துருச்சு. சூப்பராக கார்னிஷ் பண்ணியிருக்காங்க. அழகாக பார்க்கும்போது ரொம்ப டெம்ப்டாக இருக்க மாதிரி பண்ணியிருக்காங்க. ஸோ நாம் ஆர்டர் பண்ணியிருக்கிறது கிரில்டு சிக்கன் மந்தி. ஸோ அதுக்கு வந்துட்டு சைட் டிஷ்ஷஸ் என்னென்னா சாலட் கொடுக்குறாங்க, டாக்கூஸ் கொடுக்குறாங்க, அதுக்கப்புறம் க்ரீன் சட்னி மாதிரி ஒன்று கொடுக்குறாங்க வித் மயோனஸ்.
ஸோ இங்கே வந்துட்டு நம்ம கீழே உட்காந்து சாப்பிட முடியாதவங்களுக்கு, பெரியவங்களுக்குலாம் சேர்ஸ் அண்ட் டேபிள்ஸ் வந்து அவைலபிள். அவங்க கொண்டு வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ கீழே நாங்களாம் வந்து கீழே உட்காந்து சாப்பிட்டோம். ஸோ மாமா மாமிலாம் மேலே உட்காந்து சாப்பிட்டாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து சேர்ஸ் அண்ட் டேபிள்ஸ் வந்து கொடுத்தாங்க. நாங்கள் வந்து இப்போ கீழே ஆர்டர் பண்ணியிருக்கிறதும் அதே கிரில் சிக்கன் மந்தி தான். ஸோ இப்போ வந்து நாங்கள்லாம் உட்காந்து சாப்பிட போகிறோம். ரொம்பவே சூப்பராக இருந்தது டேஸ்ட்டு. ரொம்ப வந்து ஒரு சட்டிலான டேஸ்ட்டில் தான் மந்தி எப்போவுமே இருக்கும்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் ரைஸ் வந்து டேஸ்ட் இவ்வளோ தூக்கலாக இருக்குங்கிறது ஃபஸ்ட்டு டைம் ஃபஸ்ட்டு பருக்கையை வாயில் வைக்கும் போதே எங்களுக்கு அவ்வளோ ஃபீல் குட் அப்படிங்கிற மாதிரி அவ்வளோ டேஸ்ட் இருந்தது. அந்த ஒரு பிடி சாப்பாடில் அவ்வளோ டேஸ்ட் கொடுத்துருக்காங்க. சிக்கனும் அதே மாதிரி தான் ரொம்பவே சாஃப்டாக இருந்தது. அந்த டாக்கோஸ்லாம் வந்துட்டு எக்ஸாக்ட் டேஸ்ட் இப்படி தான் இருக்கும் அப்படின்றது நான் இங்கே சாப்பிடும் போது தான் வந்து நான் ஃபீல் பண்ணேன். அதே மாதிரி இங்கே ரைஸ் வந்து அன்லிமிட்டெட் தான். ரைஸு அந்த சைட் டிஷ்ஷஸ் எல்லாமே அன்லிமிட்டெட். சிக்கன் மட்டும்தான் வந்துட்டு லிமிட்டு. நம்ம கொடுக்குற செவன் ஹண்ட்ரட் எயிட் ஹண்ட்ரடுக்கு ஃபுல்லி ஒர்த்துன்னு தான் சொல்லணும். ரொம்பவே டேஸ்ட் வந்து அருமையாக இருந்தது. அதே மாதிரி இங்கே இருந்த லேபர்ஸ் வந்து நான் உண்மையிலேயே வந்து ரொம்பவே பாராட்டணும். ஏன்னா நம்மளோட ஃபேமிலி மெம்பர் யாராவது அங்கே இருந்தாங்கன்னா எப்படி இருக்கும், நம்ம ஒரு மேரேஜ்க்கு போயிருக்கோம், நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ் நம்மளை வந்து கவனிச்சாங்கன்னா எப்படி இருக்கும், அந்த மாதிரி தான் வந்து ட்ரீட் பண்ணாங்க. ஸோ இதனாலேயே வந்து இந்த மந்தி ஹோட்டல் இவ்வளோ ஃபேமஸாக இருந்துகிட்ருக்கு அப்படின்னு சொல்லி நாங்கள்லாம் பேசிகிட்டு இருந்தோம். ஸோ அந்த அளவுக்கு ஒரு லேபர்ஸ் ரொம்பவே முக்கியம். ஒரு ஹோட்டல் நம்ம ரன் பண்ணுறோன்னா மற்ற பிஸ்னஸ் எப்படி வேணால் இருக்கலாம், யாரை வேணால் வச்சு நம்ம வேலை வாங்கலாம். ஆனால் ஒரு லேபர்ஸ் வந்து அந்த ஹோட்டலுக்கு அந்த சர்வர் அப்படிங்கிறவங்க ரொம்பவே முக்கியம். அவங்க எப்படி நடந்துக்கிறாங்கிறத பொறுத்து தான் அடுத்த வாட்டி அந்த ஹோட்டலுக்கே நம்ம போவோம். ஸோ அதில் வந்து பெஸ்ட்டு இந்த இரவாஞ்சேரி மந்தி ஹோட்டல்னு சொல்லலாம். ஸோ இந்த ஹோட்டலை பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. டாடா, பாய்.